அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹலோ கைஸ், இன்னைக்கு ஆன்லைனில் ப்ராப்பர்ட்டி டேக்ஸுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணுறதுக்கு முக்கியமாக ரெண்டு டாக்குமெண்ட் வேணும். ஒன்று, என்ன ரீசனுக்காக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோமோ அதுக்கான டாக்குமெண்ட். அதாவது ஒரு இடத்த நம்ம வாங்கியிருந்தாலோ அல்லது அந்த இடத்தோட ஓனர் இறந்திருந்து அவரோட வாரிசாக இருந்தாலோ அதுக்கான ப்ரூஃப் ஒன்று வைக்கணும். அதர் டாக்குமெண்ட்டாக அப்ளிகண்ட்டுடைய அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று வைக்கணும். இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டையும் நீங்கள் சிஸ்டமில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ஆன்லைனில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக கூகுளில் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ன்னு சர்ச் கொடுத்து வந்திருக்கிற ரிசல்ட்டில் கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுக்கான லிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய மெனுங்களில் ஆன்லைன் சர்வீசஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய சர்வீசஸ்ல ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் சர்வீசஸ்ல நேம் டிரான்ஸ்ஃபர்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய யூசர் ஐடி, பாஸ்வேர்டு இது ரெண்டுத்தையும் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி யூசர் ஐடி பாஸ்வேர்டு எதுவும் கிரியேட் பண்ணி வச்சில்லைன்னா நாட் ரிஜிஸ்டர்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நான் என்னோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு இது ரெண்டுத்தையும் போட்டு லாகின் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே நேம் டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணியிருந்த ஒரு அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் இங்கே டிஸ்பிளே ஆகுது. இன்னைக்கு நாம திரும்ப வேற ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு நேம் டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்றதை பார்க்க போறோம். லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய மெனுவில் கிரியேட் சர்வீஸ் ரெக்வெஸ்ட்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. சர்வீஸ் கேட்டகரியில ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் செலக்ட் பண்ணிக்கிட்டு சர்வீசஸ்ல நேம் டிரான்ஸ்ஃபர்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டினியூ கொடுங்க.
ஃபர்ஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி ஐடியை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. Property I D property tax pay பண்ணதுக்கான ரெசிப்டில் இருக்கும், அதை பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஐடியை ரெசிப்டில் இருக்கிற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணீங்கன்னா please enter the valid property ஐடின்னு வந்துடும். ப்ராப்பர்ட்டி ஐடி டைப் பண்ண உடனே ப்ராப்பர்ட்டி டேக்ஸில் இருக்கக்கூடிய பழைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இங்கே டிஸ்பிளே ஆகும். இந்த இடத்துல அப்ளிகண்ட்டுடைய நேமும் அவருடைய மொபைல் நம்பரை மட்டும் யாரு பேருக்கு மாற்ற போறோமோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை டைப் பண்ணிக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எதுவும் சேஞ்ச் பண்ணாதீங்க. நான் அப்ளிகண்ட்டோட நேம், அவருடைய மொபைல் நம்பர், அப்ளிகண்ட்டோட ஃபாதர் நேம், இது மூணுத்து மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு டாக்குமெண்ட் டு பி அப்லோடடுன்ற ஃபீல்டில் சூஸ் ஃபைல் கொடுத்து செட்டில்மெண்ட் டீடு ஒன் எம்பின்ற ஃபைலை செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுறேன். அதர் டாக்குமெண்ட்ன்ற ஃபீல்டில் அதே செட்டில்மெண்ட் டீடை கொஞ்சம் கிளியராக இருக்கிற காப்பியை செலக்ட் பண்ணிக்கிட்டு இது தவிர இன்னொரு ஃபைலை ஆட் பண்ணுறதுக்காக அட்டாச் மோர்ன்ற ஆப்ஷனை கொடுத்துட்டு சூஸ் ஃபைல் கொடுத்து அப்ளிகண்ட்டுடைய ஆதாரை சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ சேவ் அண்ட் சப்மிட் கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் ரெக்வஸ்ட் அக்னாலஜ்மெண்ட் கிரியேட் ஆயிடுச்சு. அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து இங்கே ஜென்ரேட் ஆயிருக்கிறத நீங்கள் கவனிக்கலாம். இந்த பிரிண்ட் கொடுத்து இந்த ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்வீஸ் ரெக்வஸ்ட் இங்கே ஆட் ஆயிடுச்சு. இன்னைக்கு தேதியில நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதோட ஸ்டேட்டஸ் வேணும்னாலும் நம்ம நோ my request ஸ்டேட்டஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகே கைஸ், இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு நேம் டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்றது எப்படின்னு பார்த்தீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பத்தின உங்க கமெண்ட்ஸ் எழுதுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.